Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அத்தியாயம் இருபத்தி ஏழுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டீங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் இருபத்தி ஏழு, நிபந்தனை காதல். ஏலவர் குழலியின் நிபந்தனையை கேட்டு அதிர்ந்து போய் நின்றான் இளமாறன். தன்னை மணந்து கொள்ளும் நிபந்தனையை அவளே தன்னிடம் கூறுவாள் என்று சற்றும் எதிர்பாராத இளமாறன் என்ன பதில் கூறுவது என்று மயங்கி நின்றான். முதலில் அமருங்கள் வீரரே, ஏன் இப்படி மலைத்து எழுந்து விட்டீர்கள்? என் தந்தை கூற வேண்டியதை நானே கூறிவிட்டேன். உங்களை பார்த்ததும் எனக்கு பிடித்து விட்டது. தந்தையிடம் கூறினேன். அவரும் முதலில் மறுத்தார்தான். காரண காரியங்களை நான் விவரித்தவுடன் அவரும் சம்மதித்து விட்டார். அதனால் நானே உங்களிடம் இதை பற்றி கூறிவிட்டேன். அதனால் நான் மோசமான பெண் என்று நினைக்க வேண்டாம் வீரரே. உங்கள் பதிலை கூறுங்கள் என்றாள் குழலி அமைதியாக. ஆனால் அவள் குரலில் மட்டும் காதல் பெருக்கெடுத்து உறுதியும் இருந்தது. இப்படி ஒரு நிபந்தனையை நான் எதிர்பார்க்கவில்லை இளவரசி. இதில் என் விருப்பமும் கலந்திருக்கிறது. என் விருப்பத்தை கேட்காமல் நிபந்தனையாக பேசுவது சரியில்லை இளவரசி என்றான் இளமாறன். ஏன் சரியில்லை இளமாறா என்று கேட்டபடி உள்ளே வந்தான் இளவரசன் இளஞ்செழியன். அவனை கண்டதும் இளமாறன் எழுந்து நின்றான். இளமாறா, அமர்ந்து கொண்டே பேசலாம், உட்கார் என்றான் இளவரசன். இளமாறன் தயங்கியபடியே அமர்ந்தான். இளவரசரே, நான் கேட்டு வந்தது படை உதவி உதவியைத்தான். ஆனால் நீங்கள் சம்பந்தம் பேசுவது எப்படி சரியாகும்? அதுவும் நான் ஒரு சிங்கள தமிழ் குடிமகன், நீங்களோ பாண்டிய அரச குடும்பம். இதில் சம்பந்தம் பேச இடமே இல்லையே என்றான் இளமாறன். இளமாறா, நீ கேட்டவுடன் உன்னை யாரென்று தெரியாமல் படை உதவி செய்ய பாண்டியர் ஒன்றும் தெரியாத குழந்தை இல்லை. நீ மதுரைக்கு வந்ததிலிருந்து சிங்களம் சென்று திரும்பி வந்தது வரை அனைத்தும் எங்களுக்கு தெரியும். நீ ஒரு அரச குடும்பத்தவன் என்றும் தெரியும். அதனால் சம்பந்தம் பேசுவது தவறல்ல என்றான் இளவரசன். இல்லை இளவரசரே, அப்படி நான் அரச குடும்பத்தை சேர்ந்தவனாய் இருந்திருந்தால் நான் ஆட்சியை விட்டு கொடுக்க சம்மதித்திருக்க மாட்டேன் என்றான் இளமா இளமாறன். அங்குதான் உங்களது புத்திசாலித்தனம் செயல்படுகிறது இளமாறா. நீ அரச குடும்பத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் உனக்கும் தமிழர்களுக்கு இடையே எதிரிகள் உண்டு. அவர்களால் உனக்கு உயிர் ஆபத்து ஏற்படலாம். அப்படி இல்லையானால் போரில் எதுவும் நடக்கலாம். உங்களுக்கு பிறகு யாரென்று போட்டி மீண்டும் எழலாம். அதனால்தான் எங்களுக்கு ஆட்சியை விட்டு கொடுக்க முடிவு செய்தீர்கள் என்றான் இளவரசன். இவ்வளவு தகவல் தகவல்களும் இவனுக்கு எப்படி தெரிந்தது? நம் சரித்திரத்தையே எடுத்து வைத்திருக்கிறானே. ஒருவேளை கயல்விழி அனைத்தையும் கூறிவிட்டாளோ? அதனால்தான் நம் கண்ணில் படாமல் மறைந்திருக்கிறாளோ? அவள் ஒன்றும் சாதாரண பெண் இல்லையே, தன் மனைவியாகிவிட்டாள ஒன்றும் புரியாமல் குழம்பி நின்றான் இளமாறன். இளமாறா, என்ன யோசனை? என்று கேட்டான் இளவரசன். அண்ணா, அவருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் வாய் வாய் பேச எழவில்லை. நிபந்தனையை நானே அவரிடம் கூறினேன். நீ அவரைப் பற்றி விபரங்களை கூறிவிட்டாய். அதனால்தான் மலைத்துப் போய் இருக்கிறார் என்றார் சிரித்தபடி கூறினாள் இளவரசி. மௌனம் கலைந்து பேசினான் இளமாறன். இளவரசரே, நீங்கள் கூறுவது ஓரளவு உண்மைதான். சிங்களர்கள் தங்களுக்குள் பிரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தமிழர்களும் தங்களுக்குள் பிரிந்து கொண்டு காட்டிக் கொடுத்து கொண்டு அழிகிறார்கள். இந்நிலையில் உங்கள் படையெடுப்பு உறுதியானால் ஆட்சியை உங்களுக்கு அளிக்க தயாராக இருந்தோம். உங்களுக்கு பிறகாவது தமிழர்கள் ஒன்றுபட மாட்டார்களா என்ற ஆசையால் தான் இந்த முடிவுக்கு வந்தோம். இவ்வளவு விபரமும் உங்களுக்கு தெரிய வந்தது எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் உங்கள் நிபந்தனைதான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது என்றான் இளமாறன். இளமாறா, இதில் அதிர்ச்சி அடைய எதுவுமே இல்லை. இந்த நிபந்தனைக்கு ஒரே காரணம் என் தங்கையின் விருப்பம்தான். இதில் எங்கள் சுயநலமும் அடங்கிவிட்டது. எங்கோ கடல் கடந்து இருவரும் உங்களுக்கு உதவ நாங்கள் வரப்போகிறோம் என்றால் எங்களுக்கும் ஒரு நிச்சயத்தன்மை வேண்டுமல்லவா? அதற்கு இந்த திருமண உறவு சரியான நம்பிக்கையாகவும் வேண்டும். அதனால்தான் தந்தையும் நானும் இதற்கு ஒப்புக்கொண்டோம் என்றான் இளவரசன். இருக்கலாம் இளவரசே, ஆனால் எனது விருப்பம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா என்று கேட்டான் இளமாறன். அரசியல் திருமணங்களில் விருப்பம் முக்கியமில்லை என்றான் இளமாறன். செயல்தான் முக்கியம், அதன் பயன்தான் முக்கியம் என்றான் இளமாறன். இவர்களுக்கு தனது நிலையை எப்படி புரிய வைப்பது என்று தெரியாமல் திகைத்தான் இளமாறன். தானும் கயல்விழியும் காந்தர்வ மணம் புரிந்து கொண்டதையோ தாங்கள் காதலிப்பதையோ எப்படி விளக்குவது? இவர்களின் கெடுபிடி நிபந்தனை படையெடுப்பை பாதித்து விட்டால் என்ன செய்வது என்று யோசித்தான். இளவரசே என்றான் இளமாறன். என்ன இளமாறா, எதுவாக இருந்தாலும் தைரியமாக பேசலாம். உன் முடிவுக்கு பிறகுதான் பாண்டிய படைகள் இங்கிருந்து நகரும் என்றான் இளவரசன். மீண்டும் தன்னை வளைக்கும் விதமாகவே இளவரசன் கூறியதே இளமாறனை பேச விடாமல் தடுத்தது. குழலியோ இளமாறனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து சிரித்தபடி அமர்ந்திருந்தாள். சற்று நேரம் அங்கு அமைதியான நிலையே இருந்தது. எது வந்தாலும் சரியென்று இளமாறன் பேசினான். இளவரசே, நானும் கயல்விழியும் என்று துவங்கினான். விரும்புகிறீர்களா என்று கேட்டான் இளவரசன். நான் கயல்விழியை சந்திக்க வேண்டும் என்றான் இளமாறன். அவளை நீங்கள் சந்திக்க முடியாது இளமாறா என்றான் இளவரசன். ஏன் என்று சற்று கோபமாகவே கேட்டான் இளமாறன். அவள் பாண்டிய நாட்டு பெண், அவளுக்கென்று சில கடமைகள் இருக்கிறது என்றான் இளவரசன். இருக்கட்டுமே, அதற்கு மேல் அவள் என்னை சந்திக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது என்றான் இளமாறன். அவள் இங்கு இல்லை இளமாறா என்றான் இளவரசன். மீண்டும் அதிர்ந்து போய்விட்டான் இளமாறன். இங்கில்லை என்றால் எங்கு இருக்கிறாள் என்று பரபரப்பாக இளமாறன் கேட்டான்.
அவள் தந்தையைச் சந்திக்கச் சென்று விட்டாள். எங்கே இருக்கிறார் அவர் தந்தை? அந்த இடம் உனக்குத் தெரியாது. பொதிகை மலைக்குச் சென்று விட்டாள். என்னைக் கேட்காமல் எப்படிச் சென்றாள்? என்று சீறினான் இளமாறன். உன்னைக் கேட்க வேண்டிய அவசியமில்லை இளமாறா. இது மன்னனின் கட்டளை என்றான் இளவரசன். அப்படியே அமர்ந்து போய் ஆசனத்தில் சாய்ந்து கொண்டான் இளமாறன். இளமாறா, நீ எதற்காக அவளைப் பற்றி இவ்வளவு விசாரிக்கிறாய் என்பது எனக்குத் தெரியாது. நான் பொறுமையாக உனக்கு பதில் கூறியதற்குக் காரணம் உன் திருமணமும் படை உதவியும்தான். இத்தோடு நாம் கயல்விழியைப் பற்றி பேசுவதை முடித்துக் கொள்ளலாம். உனக்கு சம்மதமென்றால் குழலியை உன்னுடன் அழைத்துக் கொண்டு மன்னரை வந்து பார். இல்லையென்றால் நீ மட்டும் தனியாக வருவதானால் திரும்பவும் சிங்களம் தனியாக செல்ல தயாராக வா என்று கூறிவிட்டு இளவரசன் குடிசையை விட்டு வெளியில் சென்று விட்டான். இளமாறன் ஏதுமறியாது திகைத்தபடியே அமர்ந்து விட்டான். குழலி அவனை பரிதாபமாக பரிதாபமாக பார்த்தபடி மெல்ல அவன் அருகில் வந்தாள். தெளிவற்ற அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். வீரரே என்று அழைத்தாள். மெல்ல அவளை நிமிர்ந்து பார்த்தான் இளமாறன். என்னை உங்களுக்கு பிடிக்கவில்லையா? என்று கேட்டாள். தெரியவில்லை இளவரசி. என்னை கடமை என்னும் விலங்கிட்டு ஊமையாக்கி விட்டீர்கள். என் நிலைமை யாருக்கும் புரியவில்லை என்றான் இளமாறன் கோபமாக. இது போன்ற நிலைமை எங்களுக்கும் வருவதுண்டு இளவரசே. சிங்கள ஆட்சியை நிறுவிய விஜயனுக்கு எங்கள் இளவரசியை திருமணம் செய்து கொடுத்தார்களே, அப்போது அவள் விருப்ப விருப்பத்தை கேட்டுக்கொண்டா மணமுடித்தார்கள்? அவனுடைய தோழர்கள் ஏழ்நூறு பேருக்கும் பாண்டிய நாட்டு பெண்களை திருமணம் செய்து கொண்டார்களே, அவர்களை கேட்டா திருமணம் செய்து கொண்டார்கள்? இரு நாடுகளின் நட்பும் பாதுகாப்பும் தான் அப்போது முக்கியமாக பட்டது. அதுபோல்தான் நம் திருமணமும். இரு நாடுகளின் நட்பு என்பதை விட இரு தமிழ் மக்களின் நிம்மதியும் வெற்றியும் தான் முக்கியம் வீரரே. உங்களை பார்த்தவுடன் எனக்கு ஏன் பிடித்தது என்று தெரியவில்லை. ஆனால் பிடித்து விட்டது. உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் மறுத்து விடுங்கள். உங்களுக்காக நான் மன்னரிடம் பேசுகிறேன். படையை அனுப்பி வைப்பார். அதற்கு நான் உறுதி அளிக்கிறேன். ஆனால் முடிவை என்னிடம் தெரிவித்து விடுங்கள் என்றாள் அன்போடு. இதை கூறும்போது அவள் குரலில் காதலும் மறு மறந்து போய் விட்டது என்ற ஏக்கமும் பெருக்கெடுத்து ஓடியது. புரிந்து கொண்டான் இளமாறன். ஆனாலும் சட்டென்று கயல்விழியை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு குழலியை ஏற்றுக்கொள்ள மிகவும் சிரமப்பட்டான். மதுரைக்கு வந்த நாளிலிருந்து இதுவரை தன்னுடன் உயிரும் உடலுமாய் ஒட்டி வாழ்ந்த கயல்விழியை எப்படி மறப்பான் இளமாறன்? ஆனால் இவர்கள் கூறுவதை பார்த்தால் அவளை இனிமேல் சந்திக்க இயலும் என்று தோன்றவில்லை. அவளும் தான் எப்படி தன்னை மறந்துவிட்டு சென்றாள் என்று ஆச்சரியப்பட்டான். என்னதான் மன்னன் ஆணையாய் இருந்தாலும் தன்னை சந்திக்காமல் எப்படி சென்றிருப்பாள்? ஒருவேளை கட்டாயப்படுத்தி அவளை அவள் தந்தையை பார்க்க அனுப்பி வைத்து விட்டார்களோ? பொதிகை மலையா?
அது எங்கிருக்கிறது? இப்போது போய் எப்படித் தேடுவது? படையை அழைத்துக் கொண்டு வருகிறேன் என்று என் தாத்தாவிடமும் கூனனிடமும் உறுதி கூறி வந்தோமே. இப்போது கயல்விழியைத் தேடுவதா? படையுடன் செல்லுவதா? ஒன்றும் புரியாமல் குழம்பி நின்றான் இளமாறன். ஆனாலும் காதலை விட இப்போது கடமை பெரியது. அதற்காக இவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டியது கட்டாயமாகத்தான் இருக்கிறது. குழலியும் அவன் பேசுவான் என்று பொறுமையாக நின்று கொண்டிருந்தாள். ஆனால் அவன் சிந்தனையிலேயே மூழ்கிவிட்டதால் தன் நிபந்தனையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று அவள் முடிவுக்கு வந்தாள். தான் மட்டும் தனியாக தந்தையை சந்திக்க செல் செல்கிறேன் என்றாள். சோக பெருமூச்சு விட்டுக்கொண்டு திரும்பி வாயிலை நோக்கி நடந்தாள். அவள் காற்சிலம்பின் ஒலி கேட்டு தன் உணர்வு பெற்று நிமிர்ந்தான் இளமாறன். குழலி வாயிலை நோக்கி நடப்பதை பார்த்தான். வேறு வழியில்லை, கடமைக்காக நிபந்தனையை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான் இளமாறன். இளவரசி என்று அழைத்தான். வாயிலை நெருங்கிய இளவரசி அங்கேயே நின்றாள். இளவரசி என்று மீண்டும் அழைத்தான். அவள் அப்படியே நின்று கொண்டு சொல்லுங்கள் என்றாள். அவளும் தன்னை போல் வருத்தமாக இருக்கிறாள் என்று நினைத்தான். குழலி என்று மெல்ல அழைத்தான். சட்டென்று திரும்பினாள் இளவரசி. அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. அவளை நோக்கி நடந்தான் இளமாறன் சிரிப்புடன். குழலியும் அவளை நோக்கி நடந்து வந்தாள். அருகில் வந்த அவள் கைகளை தன் கைகளுக்குள் சிறைப்பிடித்தான் இளமாறன். அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயமான இருபத்தி எட்டை இதே வீடியோவில் பார்க்கலாம். அத்தியாயம் இருபத்தி எட்டு. பாண்டியன் விளக்கமும் குழலியின் நெருக்கமும். குடிசைக்குள் நடுநாயகமாக பாண்டிய மன்னனும் வீரபாண்டியனும் அவனுக்கு அடுத்த இளவரசன் நெடுஞ்செழியனும் அவனுக்கு அடுத்த படை தளபதிகளும் அமர்ந்திருந்தார்கள். இளமாறனும் இளவ இளவரசி ஏலவர் குழலியும் சேர்ந்து உள்ளே நுழைந்தார்கள். அவர்களை பார்த்து சிரித்தான் மன்னன். வா இளமாறா, நீ எப்படியும் குழலியுடன் இங்கு இணைந்து வருவாய் என்பது எனக்கு தெரியும். வா, இப்படி அமரு என்று இருக்கையை காட்டினான் பாண்டிய மன்னன். இளமாறன் இருக்கையில் அமர்ந்தான். குழலி மன்னனுக்கு பின்புறமாக போய் நின்று கொண்டாள். மன்னருக்கு என் வணக்கம் என்றான் இளமாறன். இளமாறா, உன் முடிவு சரியான முடிவு, புத்திசாலித்தனமான முடிவு. இது நான் எதிர்பார்த்த முடிவு என்றான் மன்னன். இல்லை மன்னா அவர்களே, கடமைக்காக எடுத்த முடிவு என்றான் இளமாறன். எப்படியானாலும் முடிவு சரியானதுதான். திருமணத்தை எப்போது வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டான் மன்னன். வெற்றி விழாவன்று என்றான் இளமாறன். இதுவும் புத்திசாலியான முடிவுதான் என்று மன்னன் பாராட்டினான். மன்னவா என்று அழைத்தான் இளமாறன். கூறு இளமாறா என்றான் மன்னன். எனக்கு ஒரு சந்தேகம் என்றான் இளமாறன். கேள் இளமாறா என்றான் மன்னன்.
என்னை பற்றியும் நம் படையெடுப்பை பற்றியும் முன்னதாக அறிந்திருந்ததாக கூறினீர்களே, இந்த விவரமெல்லாம் எப்படி தெரிந்தது என்று நான் அறியலாமா என்று கேட்டான் இளமாறன். இளமாறா, நடந்ததை யோசித்துப் பார். எங்கிருந்தோ நீ வருகிறாய். சிங்கள நாட்டிற்கு பதை படை உதவி வேண்டும் என்று கேட்கிறாய். உடனே நான் படையை அனுப்பிவிடுவேனா? இதற்கு பின்னால் எவ்வளவு காரியங்கள் நடந்திருக்கிறது தெரியுமா என்று கேட்டான் மன்னன். எதுவும் எனக்கு விளங்கவில்லை மன்னவா என்று ஆச்சரியப்பட்டான் இளமாறன். இளமாறா, நீ பாண்டியர் தளபதியை மதுரையில் சந்தித்த பிறகு அவர் தம் மகளை உன்னுடன் அனுப்பிய பிறகு நிறைய காரியங்களை நடந்து விட்டது இளமாறா. உன்னை தன் மகளுடன் அனுப்பி வைத்த பிறகு உங்களை தொடர்ந்து ஒரு ஒற்றனை அனுப்பி வைத்தார். அதுவும் சாதாரண ஒற்றன் இல்லை, இந்த இளவரசன்தான். இந்த விவரம் உனக்கு தெரியாது என்றான் மன்னன். இளவரசரா? நான் அவரை பார்க்கவில்லையே, எப்படி மன்னவா என்று கேட்டான் இளமாறன். இளமாறா, நாங்கள் எங்கிருந்தாலும் எங்கள் பார்வை மதுரையின் மீது ஒரு கண் இருக்கும். எந்த நேரம் களப்பிரர்களை எப்படி வீழ்த்தலாம் என்று யோசித்துக் கொண்டு இருப்போம். அதனால் இளவரசன் அடி அடிக்கடி மாறு வேடத்தில் மதுரைக்கு சென்று தளபதியை சந்திப்பான். நீ மதுரைக்கு வந்த நேரம் இளவரசனும் மதுரையில் அவரை சந்திக்க சென்றான். உன்னையும் தன் மகளையும் சிங்களத்திற்கு அனுப்பிவிட்டு இளவரசனுடன் கலந்து ஆலோசித்தார். திட்டம் சரியாக வகுக்கப்பட்டது. இளவரசனை உனக்கு முன்பாக சிங்களத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கு இளவரசன் உனக்கு முன்பாக சிங்களத்தில் காத்திருந்து உங்களை பின்தொடர்ந்து உன் பாட்டன் விக்கிரமனையும் தளபதி கூணனையும் சந்தித்து விவரங்களை கேட்டு உனக்கு முன்பாகவே சம்மதம் பெற்றுவிட்டான். அதனால்தான் இந்த ஓலைக்கு அவர்கள் சம்மதம் தந்து விட்டார்கள் என்று மன்னன் கூறி நிறுத்தினான். ஆச்சரியத்தில் திளைத்த இளமாறன் ஆசனத்தில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். அது மட்டுமல்ல இளமாறா, உங்களை சிங்களத்திற்கு அனுப்பிவிட்டு தளபதி இங்கு வந்து என்னுடன் ஆலோசனை செய்தார். தற்போது களப்பிரர்களை வெல்வது சிரமமான காரியம். ஏனென்றால் அவர்கள் படைபலத்தை பெருக்கிக் கொண்டதும் சந்தேகப்படும் பாண்டிய வீரர்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் படை திரட்டுவது மதுரையில் மிக மிக சிரமமாக உள்ளது. தென்பாண்டி நாட்டிலுள்ள மன்னர்களும் எங்களிடம் பகைமையை பாராட்டுவதால் எங்களுடன் இணைந்து களப்பிரர்களை எதிர்க்க இயலாமல் இருக்கிறது. இந்நிலையில் நாடில்லாமல் இருக்கும் நாம் ஏன் சிங்கள படையெடுப்பை நிகழ்த்தக்கூடாது என்று யோசித்தோம். அதனால் சிங்கள பட படை தயாராக இருக்கிறோம். இந்நிலையில்தான் குழலி உன்னை விரும்பி விட்டாள். நாடு கடந்து செல்வதற்கு முன்னால் ஒரு சம்மதத்துடன் சென்றால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அதனால்தான் குழலி உன்னிடம் பேசினாள். உன்னை சம்மதிக்க வைக்கவே ஒரு நிபந்தனை குழலி உன் முன் வந்து வைத்தாள். இப்போது எல்லாமே நன்றாக நடந்துவிட்டது என்று மன்னன் கூறி முடித்தான். இளமாறனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக ஏற்பட்டது. தனக்கு பின்னால் இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடந்துள்ளதா என்றும் வியந்தான். தன்னால் தான் இந்த படை உதவி பாண்டிய மன்னர்களிடமிருந்து கிடைக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்த அவனுக்கு நினைவு கோபுரம் சரிந்து விழுந்ததில் சற்று சலிப்படைந்தான். ஆனாலும் தங்களுக்கு பாண்டியர் உதவி கிடைக்கிறது என்று உறுதியானதில் சற்று நிம்மதியும் அடைந்தான். இவ்வளவு நிகழ்ச்சிகளை தெரிந்து கொண்ட பாண்டிய மன்னன் தனக்கும் கயல்விழிக்கும் ஏற்பட்ட உறவை மட்டும் எப்படி தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டான்? பாண்டிய தளபதியும் இதை எதிர்பார்க்கவில்லையா? இல்லை எதிர்பார்த்தும் பாண்டியருக்காக இந்த தியாகத்தை செய்து விட்டாரா? இதில் கயல்விழியின் பங்கு என்ன? இந்த தியாகத்தில் அவளுக்கு பங்கு உண்டா? அல்லது அவளுக்கு இந்த விபரம் தெரியாமல் மறைக்கப்பட்டு விட்டதா என்று புரியாமல் குழம்பினான். பாவம் கயல்விழி, இரு நாட்டு நலனுக்காக அவள் பலி கொடுக்க விட்டாள். இதில் தனது காதலும் பலி கொடுக்கப்பட்டு விட்டது என்று மனதிற்குள் புழுங்கினான். முதலில் படையெடுப்பு நடக்கட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தான். ஆனால் இந்த விலங்கு தனக்கு நன்றாக பூட்டப்பட்டிருப்பதை அவன் அறிந்து கொள்ளவில்லை. குழலி என்னும் விலங்கு அவனை விட்டு விலகுமா என்பதும் தெரியவில்லை. இளமாறா, யோசித்து முடித்து விட்டாயா என்று மீண்டும் கேட்டான் மன்னன். நான் நினைக்காத பல நிகழ்வுகள் நடந்துள்ளது மன்னவா, அதனால்தான் இந்த மயக்கம் என்றான் இளமாறன். இளமாறா, அரசியல் பாடத்தை நன்றாக கற்றுக்கொள். இது போல இன்னும் பல நிகழ்வுகள் நடக்கும். இதற்கே இப்படி அயர்ந்து விட்டால் எப்படி? சரி, அடுத்து பேச வேண்டியதை பேசலாம் என்றான் மன்னன். ஆம் மன்னவா, படையெடுப்பை பற்றி பே யோசிப்போம் என்றான் இளமாறன். இளமாறா, எங்கள் பாண்டியர் படை தயாராகிவிட்டது. பொதிகை மலை காடுகளில் மறைந்திருந்து போர் பயிற்சி பெறும் வீரர்கள் இன்னும் சில தினங்களில் இங்கு வந்து சேருவார்கள். ஆயுதங்களும் தயாராகிவிட்டது. அது மட்டுமல்ல, வீரர்கள் பயணிக்க நூறு படகுகள் தயாராகிவிட்டது. அவை அனைத்தும் மீனவர் குப்பத்து துறையில் மீன்பிடி படகுகளாக தயாராக இருக்கிறது. வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படகு மூலமாக செல்வார்கள். எங்கு கரை இறங்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாயா இளமாறா என்று கேட்டான் மன்னன். சட்டென்று தன் நினைவுகளை உதறிவிட்டு வந்தான் இளமாறன். நிமிர்ந்து உட்கார்ந்தான். மன்னவா, நமது படகுகள் அனைத்தும் மாதோட்டம் துறைமுகத்திலேயே இறங்கட்டும் என்றான் இளமாறன். என்ன இளமாறா, துறைமுகத்திலேயே படகுகள் இறங்குவதா? அவ்வளவு வெளிப்படையாக சென்று சேருவது துறைமுகத்தில் சிங்கள பாதுகாப்பு இருக்குமே என்று கேட்டான் மன்னன். இல்லை மன்னவா, சிங்கள படைகள் அனைத்தும் தலைநகரில்தான் இருக்கிறது. சிங்கள நாட்டில் எதிரிகள் எவரும் இல்லை என்று சிங்களர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள். அதோடு இங்கு களப்பிரர்கள் ஆட்சி நடப்பதால் அவர்களும் சிங்களர்களுக்கு உறவாகவே இருக்கிறார்கள். அதனால் துறைமுகம் எதிலும் சரியான பாதுகாப்பு கிடையாது. வணிக மரக்கலங்கள் மட்டும் அவ்வப்போது வந்து போகும். அதை கண்காணிக்க மட்டும் சில வீரர்கள் துறைமுகத்தில் இருக்கிறார்கள். எமது ஒரு படகு வீரர்களே அவர்களை அழிக்க போதுமானவர்களாகும். அதனால் துறைமுகத்தில் சரியான பாதுகாவல் இல்லாததால் நம் மீது தாக்குதல் எதுவும் அங்கு இருக்காது என்றான் இளமாறன். ஆம் தந்தையே, நானும் அதை கவனித்தேன். துறைமுகத்தில் நமக்கு வேலை அதிகமாக இருக்கிறது. அதனால் அங்கேயே படகுகள் செல்லலாம் என்றான் இளமாறன். சரி, நீங்கள் இருவரும் கூறுவதால் அப்படியே செய்யலாம்.
கரையிறங்கும் வீரர்களை உடனே சரியான இடத்திற்கு அழைத்து செல்ல யார் வருவார்கள்? என்று கேட்டான் மன்னன். எங்கள் வீரர்கள் இருப்பார்கள் மன்னா. அவர்கள் நம்மை வழிநடத்தி செல்வார்கள். நமது படைகள் துறைமுகத்தில் இறங்கியவுடன் கொலம்பால என்ற கிராமத்தை சென்றடையும். அங்கு எங்களது படைகள் இருக்கும். இருவரும் இணைந்த பிறகு அனுராதபுரத்தை தாக்கலாம் என்றான் இளமாறன். திட்டம் சரியாக இருக்கிறது. அப்படியானால் நாம் புறப்படலாம். இளமாறா, அதுவரை நமது படகுகளையும் நமது வீரர்களையும் போய் பார்த்து வாயேன். உனக்கு குழலி உதவுவாள் என்றான் மன்னன். மன்னவா, இளவரசருடன் சென்று பா சென்று நான் பார்வையிட இருக்கிறேனே என்றான் இளமாறன். இல்லை இளமாறா, அவன் பொதிகை மலைக்கு செல்கிறான். அதனால் குழலியுடன் சென்று பார்த்து வா. குழலி, இளமாறனை அழைத்து செல் என்றான் மன்னன். குழலி உடனே இளமாறன் அருகில் வந்தாள். இளமாறன் எதுவும் பேசாமல் எழுந்து குழலி பின்னால் சென்றான். வீரரே! என்ன இளவரசி? நான் இளவரசி அல்ல, குழலி என்றாள் குழலி. என்னுடன் வருவதற்கு விருப்பமில்லையா என்று கேட்டாள் குழலி. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. பின் இளவரசரை அழைத்தீர்களே, அது ஏன்? என்னை பிடிக்காமல் தானே என்று கேட்டாள் குழலி. இல்லை இல்லை என்று அவசரமாக மறுத்தான் இளமாறன். இருவரும் நடந்து கடற்கரையை அடைந்தார்கள். அதோ தெரிகிறது பாருங்கள் மீனவ கிராமம். அதன் கரையில் இருப்பதெல்லாம் நமது படகுகள். பார்வைக்கு மீன்பிடி படகுகள் போலிருந்தாலும் உண்மையில் போர் படகுகள். அதன் உள்ளே ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலே மீன்பிடி வலைகள் போர்த்தப்பட்டுள்ளது. அதனால் ஆயுதங்கள் வெளியில் தெரியாது என்று விளக்கினாள் குழலி. ஏற்பாடுகள் பலமாகத்தான் இருக்கிறது என்று பாராட்டினான் இளமாறன். இருவரும் படகை பார்வையிட்டு கொண்டு வந்தார்கள். படகுகளை கடந்து ஒரு பாறையின் மேல் ஏறி நின்றாள் குழலி. அதோ அந்த காட்டுப் பகுதியில்தான் வீரர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள் என்று காட்டுப் பகுதியை சுட்டிக்காட்டினாள். இளமாறனும் அந்த பாறையில் ஏறி நின்றான் பார்த்தான். பாறை சிறியதாக இருந்ததால் இருவர் நிற்க இடமின்றி ஒருவரை ஒருவர் இடித்து கொண்டு நின்றார்கள். காட்டின் பகுதியை பார்த்தபடி நின்ற இளமாறன் உடல் குழலியின் மீது நன்றாக சாய்ந்தபடி இருந்தது. குழலியும் அந்த சாய்தலை ரசித்தபடி நின்றாள். கடலில் வீசிய ஒரு காற்றில் குழலி நிலை தடுமாறி கடலில் விழுந்தாள். அவள் கடலில் விழுந்த சத்தம் கேட்டு இளமாறன் திரும்பி பார்த்தான். அந்த இடத்தில் கடல் சற்று ஆழமாக இருந்தாலும் திடீரென்று விழுந்ததால் நிலை தடுமாறி தத்தளித்தாள் குழலி. இதை பார்த்த இளமாறன் சட்டென்று கடலில் குதித்து அவளை இரு கைகளிலும் தூக்கியபடி கரையை நோக்கி வந்தான். குழலியும் இந்த நிலையை ரசித்தபடி மயக்கம் வந்தது போல அவன் கரங்களில் கிடந்தாள். அவன் நடந்து வர வர குழலி மெல்ல திரும்பி அவன் உடலோடு திரும்பி சாய்ந்து கொண்டாள். அவள் உடல் அவன் உடலுடன் நன்றாக உரசியபடி இருந்தது. கரையில் வந்தவுடன் அதே பாறையில் அவளை கிடத்தினான். அவளை குனிந்து பார்த்தான் இளமாறன். குனிந்த வேகத்தில் அவன் இதழ்கள் அவள் இதழ்களில் பட்டு விலகியது. அத்தியாயம் இருபத்தி எட்டு இதோடு நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.